ஒரு மன்னனுக்கு விசிறினா ரொம்ப பிடிக்கும். அதனால அவன் ஆயிரக்கணக்கில் விதவிதமான விசிறிகளை சேர்த்து வச்சிருந்தான். ஒரு நாள் தெருவில் ஒருத்தன், விசிறி வாங்கலையோ விசிறி, அற்புத விசிறி, அழகு விசிறி, மலிவான விலை, ஐம்பதே பொற்காசுகள் தான் அப்படின்னு கூவிட்டே போயிட்டு இருந்தான். மன்னன் அவனை கூப்பிட்டு, எங்க உன் விசிறியை காட்டு, அதில் அப்படி என்ன விசேஷம் இருக்குதுன்னு தான் பார்ப்போமே அப்படின்னா. விசிறி வியாபாரியும் ஒரு விசிறியை எடுத்து கொடுத்து, இதுதான் அந்த அற்புத விசிறின்னு சொன்னான். மன்னனும் அதை வாங்கி பார்த்துட்டு, இது எல்லா விசிறிகளை போலத்தானே இருக்கு, அப்படி இதுல எந்த ஒரு சிறப்பும் இருக்கிறதா தெரியலையேன்னு சொன்னான். வியாபாரி அதுக்கு, இதை வாங்கி உபயோகிச்சு பார்த்தாதான் இதோட சிறப்பு என்னங்கிறது தெரியும். பார்க்க போனா இதை நான் ஆயிரம் பொற்காசுகளுக்கு விற்கணும், ஐம்பது பொற்காசுகளுக்கு தான் விற்கிறேன்னா அது ரொம்பவும் மலிவு தானே அப்படின்னா. மன்னன் அதுக்கு, சரி உன்னை கொடுத்துட்டு போ, இது எப்படிப்பட்டதுன்னு நான் பார்க்கறேன்னு சொன்னான். வியாபாரி உடனே, இங்கே பாருங்க மன்னா, நான் ஒன்றும் மோசக்காரன் இல்லை, நீங்கள் இதை உபயோகிச்சு பாருங்க, நான் ஒரு மாதம் கழிச்சு வந்து பார்க்குறேன், ஆனால் இது உபயோகிக்கிற விதத்தை நான் சொல்லறேன்னு சொன்னான். மன்னன் உடனே, நிறுத்து, ஒரு விசிறியை எப்படி உபயோகிக்கணும்னு நீ ஒன்று எனக்கு சொல்லி கொடுக்க வேண்டாம், எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி விசிறியை வாங்கிட்டு ஐம்பது பொற்காசுகளை கொடுத்து வியாபாரியை அனுப்பிட்டான். வாங்கின மூணாவது நாளே அந்த விசிறியோட காம்பு தனியாக வந்துருச்சு. அதோட ஓலைகள் அடுத்தடுத்து விழுந்துச்சு. விசிறி வியாபாரி என்னை நல்லா ஏமாத்திட்டான், அவன் எங்க ஒரு மாசம் கழிச்சு வரப்போறா அப்படின்னு மன்னன் நினைச்சு கோபமும் ஆத்திரமும் அடைஞ்சான். ஆனா அவன் நினைச்சது மாதிரி இல்லாம ஒரு மாசம் கழிச்சு விசிறி வியாபாரி வந்து மன்னனை பார்த்தான். மன்னனும், ஆ ஓட்ட விசிறியை கொடுத்து என்னை ஏமாத்திட்டியே, நீயே பாரு அப்படின்னு சொல்லி விசிறி காம்பையும் உதிர்ந்து போன ஓலைகளையும் காட்டினான். விசிறி வியாபாரி உடனே, இங்க பாருங்க மன்னா, விசிறி கிட்ட குறை இல்லை, உங்ககிட்ட தான், நீங்க இதை உபயோகிக்க வேண்டிய விதத்துல உபயோகிக்கல அப்படின்னா. மன்னன் அதுக்கு, என்ன உளர்ற, எனக்கா விசிறி வீசிக்க தெரியாது அப்படின்னு கோபமா கேட்டான். விசிறி வியாபாரியும், இல்ல அரசே, இது அற்புத விசிறி, அதனால எல்லா விசிறிகளை கையில பிடிச்சு ஆட்டுறது மாதிரி இல்லாம இதை நீங்க கையில கெட்டியா பிடிச்சிட்டு இதுக்கு முன்னாடி உங்களோட தலையை ஆட்டணும்னு சொன்னான். அதை கேட்டதும் மன்னனுக்கு சிரிப்பு வந்துருச்சு. அவன் என்ன சொன்னானா, பேஷ் பேஷ், சாமர்த்தியமா பேசுறியே, இன்னையிலிருந்து நீ என் விசிறிகளோட பராமரிப்பு அதிகாரி அப்படின்னு அவனுக்கு பதவியை கொடுத்தான்.